அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் பல்வேறு விதமான முன்னேற்றம் மற்றும் மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடியதாகவும் இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை அல்லது காதல் வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். வேலை, வியாபாரம், தொழில், ஆன்மீக தொடர்பான பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய திறமைக்கான பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தியானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து விடுவீங்க. சூரிய பகவான் 9வது இடத்துல அமர்ந்திருப்பதால் நண்பர்களுக்கு தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. அனாவசியமாக கோபத்தின் மூலம் விரோதம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனைவியுடன் மனம் விட்டு பேசுங்கள். கடன் தொல்லை அதிகரிக்கும். சந்திரனின் நகர்வுகள் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. மனைவி பிள்ளைகளால் உங்களுக்கு மன கவலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதன் 9வது இடத்துல இருக்காரு. வேலை செய்கின்ற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு ஏற்படும். வேலை இடத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடையூறுகள் இல்லாமல் நடைபெறும். சனி பகவான் உங்களுக்கு 9வது இடத்துல இருக்காரு. புதிய முதலீடுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடியதாகும். உங்களுடைய விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. மனைவி மக்களின் ஆதரவு உங்களுடைய மனதிற்கு நிம்மதி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ராகு 10ஆம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடியதாகவும் வாழ்க்கையின் பல சந்தர்ப்பங்களை நீங்கள் சந்திக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சொத்து விஷயத்துல நீங்கள் மிகப்பெரிய கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களும் பண வரவு திருப்தி தருவதாகவும் இருந்திருக்கு.
வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு சாத்தியம் உண்டு. சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி தனவரவு ஏற்படக்கூடியதாகவும் நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில் வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகலாம். அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தால் நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அலுவலக பணிகள் காரணமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய தவறுகள் கூட உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் தீரக்கூடியதாக இருக்குது. ஆனால் பணியாளர்கள், சக பணியாளர்கள் மூலம் உங்களுக்கு வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான பணிகளை விட கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய மேன்மைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் தொடர்பான பிரச்சனைகள் நல்ல முறையில் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழில், கல்வி என அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா மனதார முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்குது. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மிருகசீரிசம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடியதாகும். புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு முடிவுகள் எடுப்பதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. ஓய்வெடுத்து உல்லாசமான பொழுதுபோக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களுமே விடுமுறை நாட்களாக இருப்பதில்லை. அதே போல இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. கஷ்டங்கள் வந்தாலுமே நீங்கள் கலங்காமல் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தாய் மாமனுக்கு ஏற்படும் நன்மைகள் சிறப்பானதாக இருக்குது. தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு அவர்களின் திறமைக்கேற்ற நல்ல ஒரு பணி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய பதவிகள் கிடைத்து அதற்கேற்ப அந்தஸ்தும் உங்களுக்கு உயரலாம். தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைக்க நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில வெற்றி பெற நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறன்பட எழுதி புகழ் பெறுவீங்க. உடன் பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் பயணங்கள் மூலம் புதிய ஒரு முயற்சிகளில் இறங்கி உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காண முயற்சிப்பீங்க. இடம் விட்டு இடமாறி வேறு இடத்துல நீங்கள் வாழ நேரிடலாம். உங்கள் தாயின் அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படலாம். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பொருளாதார வரவு உண்டு. பெண்மணிகள் எதிர்பாராத குடும்ப செலவுகளை உங்களுக்கே உரிய பாணியில் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. தொழில்துறை வியாபாரிகள் புதிய வாய்ப்புகளை பெற்று தொழிலில் வளர்ச்சிக்குரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வாங்க. உத்தியோகர்கள் பணியிடத்தில் பலரது எதிர்ப்புகளை சமாளித்து பணியாற்ற வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. வயிற்று கோளாறு ஆகியவை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையின் மூலம் உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மகாவிஷ்ணுவின் திருக்கோவிலுக்கு தேவையான வாசனை பொருட்கள், மாலைகள் நீங்கள் வாங்கி தருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் 9வது இடத்துல அமர்ந்திருப்பதால் நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்யாதிருப்பது நல்லது. அனாவசியமாக கோபத்தின் மூலம் உங்களுக்கு விரோதம் ஏற்படுத்தும். மனைவியிடம் மனமிட்டு பேசுங்கள். கடன் தொல்லை அதிகரிக்கும். சந்திரனின் நகர்வு ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. மனைவி பிள்ளைகளால் உங்களுடைய மனக்கவலைகள் நீங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதன் 9வது இடத்துல அமர்ந்திருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். எதிர்பார்த்த முன்னேற்றம், பண வரவு ஏற்படும். வேலை இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்துல இடமாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. திருமண நிகழ்ச்சிகள் இடையூறு இல்லாமல் நடைபெறும். சனி பகவான் உங்களுக்கு 9வது இடத்துல இருக்காரு. புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனைவி மக்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.